ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனி பெருங்கருணையாலே நாம் அருணகிரிநாத சுவாமிகள் அருளிச் செய்த கந்தர் அலங்காரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கந்தர் அலங்காரத்தில் 22வது பாடல் தமிழின் பெருமையை பற்றி கூறுகின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். முருகன் முத்தமிழால் வைதாரையும் வாழ வைப்பான் என்ற கருத்தை இங்கே எடுத்து ஏம்புகின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். மொய்தாரணிகுழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால் வைதாரையும் இங்கு வாழ வைப்போன் வெய்ய வாரணம் போல் கைதான் இருபதுடையான் தலைபத்துங்கத்தரிக்க எய்தான் மருகன் உமையாள் பயந்த இலஞ்சியமே. மொய்தார் அணி குழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால் வைதாரையும் இங்கு வாழ வைப்போன் என்று கூறுகின்றார். அங்கே அடர்ந்த நெருங்கிய கூந்தலை உடைய பூக்களை சூடிய வள்ளியின் கூந்தலை வண்டுகள் மொய்க்கின்றன. அப்படிப்பட்ட வள்ளி பிராட்டியை வேட்டவன் விரும்பி மணந்தவன் முருகப்பெருமான். சுந்தரவல்லி இந்திரவல்லி என்று திருமாலுக்கு இரண்டு புதல்விகள். அவர்கள் முருகப்பெருமானை மணம் புரிவ வேண்டி தவமிருந்தார்கள். தேவயானையும் வள்ளியுமாக பிறந்து முருகனை அடைந்தார்கள். இச்சாசக்தி கிரியாசக்தி, முருகன் ஞானசக்தி. இந்த தத்துவமே வள்ளி தேவயானை முருக தத்துவம். அப்படி முருகனை அடைந்தார்கள். அப்படிப்பட்ட முருகப்பெருமான் முத்தமிழால் வைதாரையும் வாழ வைப்போன். மூன்று தமிழால் வெய்யலாம் முருகனை, வெய்தாரையும் வாழ வைப்போன் என்று கூறுகின்றார். முத்தமிழ் என்பது என்ன? இயல், இசை, நாடகம். இயல் என்றால் எழுத்து, சொல், இலக்கணம் தோய்ந்த அமைப்பு உடையது இயல். இசை ஸ்ருதி, ஸ்வரம், ராகம் உடைய அமைப்பை உடையது, பாட்டுக்களாக இருப்பது.
நாடகம், தாளம், அபிநயம் கொண்ட அமைப்பை உடையது. முருகப்பெருமான் கிழவர் வேடம் கொண்டு, வேடன் வேடம் கொண்டு, மாமரம் வேடம் கொண்டு வள்ளி பிராட்டியை தேடி கண்டுபிடித்து அவளை காதலித்து மணந்தான். அப்பொழுது வள்ளி பிராட்டி முருகனை பலவிதமாக திட்டுகின்றார்கள். நல்லறிவு சற்றுமிலீர் எதுக்கு முந்தீர், கந்தபுராண வாக்கு. அதுபோல் அபிநயம் பிடித்து தன்னுடைய கொல்லிப்பாவை போன்ற குரலினால் முருகனை இசையோடு திட்டியும், அபிநயம் பிடித்து முருகன் வயோதிக வேதம் கொண்டு வந்த விஷயத்தை பரிகசித்து முருகனை திட்டியும் முத்தமிழால் வைதார் வள்ளி பிராட்டி. அதுபோல் இங்கே முத்தமிழால் வைதாரையும் வாழ வைப்போன் என்றால் முருகன் தமிழுக்கு தலைவன். பொய்யாமொழி புலவர் என்று புலவர் இருந்தார். அவர் சிவனை மட்டும் பாடுவேர். அப்பனை பாடும் வாயால் ஆண்டி சுப்பனை பாடுவேனோ, எங்கள் சுவாமியை பாடும் வாயால் தகப்பன் சுவாமியை பாடுவேனோ என்று சிவனை வணங்குவார், முருகனை வணங்க மாட்டார். அவரை ஆண்டு கொண்டு அவருக்கு அருள்பாலித்தான் முருகப்பெருமான் பொய்யாமொழி புலவர். அவர் முருகனை முட்டை என்று முருகன் தன்னை பாடுமாறு பணித்து முருகனை பாடி முருகனால் ஆட்கொண்டப்பட்டவர் பொய்யாமொழி புலவர். முருகனை வெய்தாரையும் வாழ வைப்போர் முருகப்பெருமான். ஏனென்றால் முத்தமிழ் என்பது அகத்திய முனிக்கு முருகன் அருளியது தமிழ் இலக்கணம். அகத்திய பெருமான் முனிவர் முருகனிடம் சீடனாக இருந்து தமிழ் கற்றுக்கொண்டான். அகத்தியர் தொல்காப்பியருக்கு குரு. அகத்தியம் என்ற பழைய நூல் இப்பொழுது இல்லை. அதற்கு அப்புறம் தொல்காப்பியர் தமிழுக்கு இலக்கணம் தொல்காப்பியத்தை வகுத்தார். முருகனே முதல் குரு தமிழுக்கு. அதனால் முத்தமிழால் முருகனை வெய்தாலும் அவனை வாழ வைப்பான் என்று கூறுகின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். காளமேகப் புலவரிடம் சென்று அவர் ஆசுகவி பாடுவதில் வல்லவர். ஆசுகவி என்றால் ஒரு பொருளை கொடுத்தால் அந்த பொருளை வைத்து உடனே பாடக்கூடிய திறமை படைத்தவர் காளமேகப் புலவர். அவர் சிறந்த வைணவராக இருந்து சைவராக மாறி சிறந்த பக்தராக திகழ்ந்தார்.
அவர் முருகப்பெருமான் மீது அன்பு பூண்டு கொண்டிருந்தார். அவர் ஒரு சமயம் ஒரு ஊருக்கு செல்லும் பொழுது அந்த ஊரில் இருக்கும் ஒருவர் அவரை எப்படியாவது வீழ்த்தி விட வேண்டும் என்று சொல்லி, இவர் முருக பக்தர் ஆயிற்றே என்று எண்ணி அவரிடம் சென்று, ஐயா, நீர் வாசுகவி பாட வேண்டும், ஆனால் நான் எடுத்து கொடுக்கும் முதல் அடி கடைசி அடியை வைத்து பாட வேண்டும், என்ன என்று கேட்க அங்கே ஊரும் கூடியது. இந்த வாதிட வந்தவர் பெரும்புலவர். அந்த ஊரிலே ஊர் கூடிவிட்டது. காளமேக புலவரும் பணிவுடன் கூறுங்கள் ஐயா, என்ன அடி என்று. அந்த புலவரும் முதல் அடி செருப்பு, கடைசி அடி விளக்குமாறு, செருப்பு விளக்குமாறு கொண்டு பாடும் முருகனை என்று கூட ஒரு க்ஷணம் முருகப்பெருமானை தியானித்தார் காளமேகப் புலவர். அடுத்து மடை திறந்த வெள்ளம் போல் பாடினார். செருப்புக்கு வீரர்களை சென்றழிக்கும் வேலன், பொறுப்புக்கு நாயகன் புல்ல மறுப்புக்கு தன் தேன் பொழிந்த திருத்தாமரை மேல் வீற்றிருக்கும் வண்டே விளக்குமாறு. செருப்புக்கு வீரர்களை சென்றழிக்கும் வேலன், பொறுப்புக்கு நாயகன் புல்ல மறுப்புக்கு தன்தேன் பொழிந்த திருத்தாமரை மேல் வீற்றிருக்கும் வண்டே விளக்குமாறு. செருப்பு என்று ஆரம்பித்து விளக்குமாறு என்று முடித்தார். செரு புக்கு வீரர்களை, செரு என்றால் போர், போரில் முற்பட போரிட வரும் அசுரர்களை சென்று அழிக்கும் வேலன் முருகப்பெருமான் இந்த அசுர கூட்டத்தை அழித்தான். பொறுப்புக்கு நாயகன் புல்ல மறுப்புக்கு அவன் இந்த கிரௌஞ்சகிரி என்ற மலையையும் அழித்து நாயகனாக இருக்கின்றான். அப்படிப்பட்ட முருகன் இருக்கும் இடம் எந்த இடம் என்று தெரியவில்லை. நல்ல தாமரை தேன் சொரியும் தாமரை பூக்கள் நிறைந்த தடாகத்தில் இருக்கும் தாமரை பூவில் இருக்கும் வண்டே, நீ சென்று அந்த முருகன் இருக்கும் இடத்தை எனக்கு வண்டே விளக்குமாறு, எனக்கு விளக்குமாறு அந்த இடத்தை எனக்கு காட்டிக்கொடு என்று மாறு அமைத்தார் காளமேகப்புலவர். நிந்தாஸ்துதி போல் முருகனை வெய்வது போல் இகழ்வது போல் வைத்து முருகனை போற்றி பாடினார் காளமேகப்புலவர். அதுபோல் இங்கே முத்தமிழால் வைதாரையும் வாழ வைப்போன் முருகப்பெருமான்.
அதற்கு அவரை பற்றி மேலும் கூறுகின்றார். வெய்ய வாரணம் போல் கைதான் இருபதுடையான் தலைபத்துங்கத்தரிக்க எய்தான் மருகன் உமையாள் பயந்த இளஞ்சியமே. அருணகிரிநாத சுவாமிகள் சமரச சன்மார்க்க ஞானி. அவர் திருப்புகழிலே கந்தர் அலங்காரத்தில் அனுபூதியில் அவரது எல்லா பாடல்களிலும் அவர் பாடாத தெய்வங்கள் இல்லை. சிவன், பார்வதி, கணபதி, சூரியன், விஷ்ணு என்று முருகன் என்று எல்லாரையும் அவர் போற்றி புகழ்ந்து பாடியுள்ளார்கள். ராமாயணம், கம்பராமாயணம், கம்பருக்கு அப்புறம் மிகவும் அரிதான செய்திகளை திருப்புகழில் வைத்துள்ளவர் அருணகிரிநாத சுவாமிகள். வெய்ய வாரணம் போல் கைதான் 20 உடையான், கொடிய வாரணம் போல் 20 கைகளை உடையவன் யாரவன்? ராவணன். தலைபத்தும் கத்தரிக்க எய்தான் மருகன், அந்த 10 தலையும் துண்டித்து விழுமாறு அம்பை எய்தியவன் ராமன். அப்படிப்பட்ட ராமனின் மருகனே என்று கூறுகின்றார். திருப்புகழில் இந்த ராமரை பற்றிய, ராமாயணத்தை பற்றிய கூற்றுகள் பல இடத்தில் பரவி கிடக்கின்றன. 10 தலதத்த கொணைதரு ஒற்றை கிரி மற்ற பொருதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தற்கேதத்த தடவிய பச்சை பயில் மக்ஷ தகுவொரு பட்சத்தொடு ரட்சி தருவது ஒரு நாளே. 10 தலை தத்த கணைதொடு என்று ராவணனை சம்ஹாரத்தை பற்றி கூறுகின்றார். ருத்ரர் சிறந்த அனுமனும் அனுமன் என்றும் என்று அனுமனை ருத்ரர் சிறந்த அவதாரம் என்று மற்றொரு திருப்புகழில் கூறுகின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். இதைவிட கம்பராமாயணத்திலே வராத ஒரு காட்சி, ராமனை கோசலை அன்புடன் பால் உண்ண அழைக்கின்றார்கள். அதில் 10 அவதாரங்களுக்காக வேண்டி, இந்த 10 அவதாரங்களுக்காக வேண்டி, பெருமாளின் 10 அவதாரங்களுக்காக வேண்டி 10 முறை வருக வருக என்று அன்போடு அழைக்கின்றார். ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை எப்படி கூப்பிடுவார்கள், அதுபோல் கூப்பிட்டு முளைப்பால் உண்ண வருக என்று பரிவோடு கூப்பிடுகின்றார் கோசலை வாயிலாக அருணா சுவாமிகள். எந்தை வருக ரகுநாயக, திருச்செந்தூர் திருப்புகழ் தொந்தி சிறைய, எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக எண்கண் வருக எனதாயிரு வருக அபிராம இங்கு வருக அரசே வருக முலை உண்கண் வருக மலர் சூடிட வருக என்று பருவினோடு கோசலை புகழ வருமாய.
சிந்தை மகிழும் மருகா குறவர் இளவஞ்சி மருவும் அழகா, சிந்தை மகிழும் மருகா குறவர் இளவஞ்சி மருவும் அழகா, அமரர் சிரசிந்த அசுரர் கிளவேடொடும் அடிய அதிதீரா, திங்கள் அருணதி சூடிய பரமல் தந்த குமராலயே கரை பொருத செந்தில் நகரின் இதே மருவிவள பெருமாளே பெருமாளே. எந்தை வருக ரகுநாயக வருக, மைந்த வருக மகனே இனி வருக, எண்கண் வருக எனதாருயிர் வருக அபிராமா, இங்கு வருக அரசே வருக முலையுண்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினோடு கோசலை புகழ வருமாயன். 10 முறை அழைக்கின்றார் ராமனை, 10 அவதாரங்களை குறியீட்டாக. அப்படி ராமாயணத்தை மிகவும் அழுத்தமாக பாடியுள்ளார் திருப்புகழில் அருணா சுவாமிகள். அதுபோல் இங்கே கந்தரலங்கார பாடல் கூறுகின்றார். கைதான் இருபதுடையான் தலைபத்தும் கத்தரிக்க எய்தான் மருகன். திருச்செந்தூர் திருப்புகழ் கூறியது மாதிரி சிந்தை மகிழும் மருகா, பெருமாளின் சிந்தை மகிழக்கூடிய மருகன் முருகப்பெருமான். எல்லோரும் செல்வம் வேண்டி பெருமாளையும் தாயாரையும் பூஜை செய்வார்கள். ஆனால் செல்வம் வேண்டி பூஜை செய்ய வேண்டியது முருகப்பெருமானை. ஏனென்றால் முருகனை வேண்டி முருகன் வரம் பெற்றால் மாமனும் அத்தையும் மாமனும் மாமியாரும் மாமனாரும் ஓடி வந்து எல்லா செல்வங்களையும் அவர்களுக்கு அளிப்பார்கள். இது திண்ணம். அதுபோல் இங்கே கைதான் இருபதுடையான் தலைவத்தும் கத்தரிக்க எய்தான் மருகன், உமையாள் பயந்த இளஞ்சியமே, உமையவள் பெற்ற இளஞ்சியமே. இளஞ்சியமே என்றால் இளஞ்சி என்றால் குளம், வாவி, சரவண தடாகம். அந்த சரவண பகுதியில் பிறந்த முருகப்பெருமான் சரவண பவா. ஓம் சரவண பவாய நமஹ. அப்படி இளஞ்சியமே சரவண பவனே என்று வேண்டி நிற்கின்றார் அருணா சுவாமிகள். குளத்தில் பிறந்ததால் ஒரு அருமையான நாமம் முருகனுக்கு குளவன் என்று பெயர், குளவன். அதுபோல் இங்கே வாவியில் அவதரித்ததால் இளஞ்சியமே என்று கூறுகின்றார் அருணா சுவாமிகள். இந்த வாவி என்றவுடன் கோயம்புத்தூர் அருகில் இருக்கும் அனுவாவி என்ற ஒரு ஸ்தலம் நாம் ஞாபகம் வருகின்றது. அங்கே அனுமன் இந்த ராமாயணம் சம்பந்தப்பட்ட அந்த ஸ்தலம், அனுமன் அங்கே சஞ்சீவமலையை கொண்டு வருகின்றான் இலங்கையை நோக்கி. அப்பொழுது தாகம் எடுத்து விட்டது. அங்கே முருகப்பெருமான் இருக்கின்றார் அந்த அனுவாவி மலையில். அங்கே முருகனை வேண்டி வழிபடவும் அங்கே ஒரு தடாகம் தோன்றியது. அதில் தாகத்தை தீர்த்து கொண்டான். அதனால் அது அனுமான் வாவி, அணுவாவி என்று பெயர். இப்படிப்பட்ட வாவியில் பிறந்த, குளத்தில் பிறந்த இளஞ்சியமே சரவண பவனே என்று வேண்டிக் கொள்கின்றார் அருணா சுவாமிகள். நாமும் முத்தமிழால் வைய வேண்டாம், முருகனை வாழ்த்தி அவனுடைய எல்லா விதமான வளங்களையும் பெறலாம். மொய்தாரணி குழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்போம். வெய்ய வாரணம் போல் கைதான் இருபதுடையான் தலைபத்துங்கத்தரிக்க எய்தான் மருகன் உமையாள் பயந்த இளஞ்சியமே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகதிரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.